சென்னையில் அடுத்த ஆண்டு மே மாதம் பனிரெண்டாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்தப்படவுள்ளது. உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் சார்பில் அடுத்த ஆண்டு மே மாதம் சென்னை எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் பனிரெண்டாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மூன்று நாள் மாநாடு நடக்கவுள்ளது. சென்னையில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும், பங்கேற்க விரும்புவோர் பல்வேறு தலைப்புகளில் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதலாம். இந்த மாநாட்டிற்கு பிற மொழிகளைச் சேர்ந்த tamil ஆராய்ச்சியாளர்களும் அழைக்கப்படவுள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர் உரையாடும் வகையில் சிறப்பு அமர்வுகளும் அமைக்கப்பட உள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு, மருத்துவம், கலை, நெசவு உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட உள்ளன. எழுத்தாளர்கள் நூல்களை அறிமுகம் செய்ய அரங்கும் ஒதுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் அறுநூற்று நாற்பத்தி நான்கு நீர்நிலைகளில் நடந்த ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பில் பொதுமக்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்படுவது வழக்கம். தேர்தல் கமிஷன் உத்தரவுப்படி ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது தொடர்பான பட்டியல் தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் துவங்கியுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர்கள், I P S அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். மூத்த அமைச்சர்கள் பொறுப்பு வகிக்கும் சில துறைகளில் நீண்ட காலமாக பணிபுரியும் அதிகாரிகள் இன்னும் இடமாற்றம் செய்யப்படவில்லை. இது தேர்தல் கமிஷனின் கவனத்திற்கு சென்றுள்ளது. அவ்வாறு உள்ளவர்கள் பட்டியலை தேர்தல் கமிஷன் தயாரித்து வருகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததும் அந்த அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட உள்ளனர். மேலும் பல அமைச்சர்கள் தேர்தலை சந்திக்க ஏதுவாக தங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளை இடம் மாற்ற வலியுறுத்தியுள்ளனர். அதிகாரிகளின் இடமாற்றத்திற்கான நீண்ட பட்டியல் தயாராகி வருகிறது. இந்த பட்டியல் விரைவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த பட்டியலில் மாநகராட்சி கமிஷனர்களும் இடம்பெற உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பதினேழாயிரம் வீடுகளுக்கு குழாய் வழித்தடத்தில் இயற்கை எரிவாயு விநியோகம் செய்யப்படுகிறது. இது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி வீடுகளாக உயரும் என்று பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரிய தலைவர் அனில்குமார் ஜெயின் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. அவர் வடக்கில் மட்டும் இருந்த பாஜகவை தமிழகத்திற்கு அழைத்து வந்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வாஜ்பாய் அத்வானியுடன் இணைந்து தேசியம் எனும் வார்த்தைக்கான கூட்டணியை உருவாக்கினார். இந்த வரலாறு தெரியாமல் தமிழக பாஜக தலைவர் annamalai பேசுகிறார் என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பேசியுள்ளார்.
காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட தேவையான நிலம் கையகப்படுத்தும் பணிகளை காங்கிரஸ் தீவிரப்படுத்தும் என்ற கர்நாடக மாநில ஆளுநரின் குடியரசு தின உரை மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டும் கேரள அரசின் முயற்சியும் காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கட்டியே தீருவோம் என்ற கர்நாடக அரசின் பிடிவாத போக்கும் தமிழக விவசாயிகளுக்கு இழைக்கும் துரோகம் மட்டுமல்லாது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். கர்நாடக அரசு கொரோனா சமயத்தில் அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கையையும் தற்போது அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தையும் நிறைவேற்றியுள்ளது. அதுபோல தமிழக அரசும் தன் ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தையும் அரசு மருத்துவர்களுக்கு ஊதிய கோரிக்கையையும் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் டாக்டர் பெருமாள் பிள்ளை கூறியுள்ளார். சிதம்பரம் லோக்சபா தொகுதியில் எந்த வளர்ச்சியும் இல்லை. இந்த தொகுதி எம்பி திருமாவளவன் ஜாதி அரசியல் மட்டுமே செய்கிறார். பட்டியலின பெண்ணை திமுக எம்எல்ஏ குடும்பத்தினர் கொடுமைப்படுத்திய விவகாரம் பற்றி எந்த அறிக்கையும் திருமாவளவன் வெளியிடவில்லை. மோடியை திட்டுவதையே முழு நேர வேலையாக வைத்துள்ளார் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முன்னேறிய நாடாக இந்தியாவை உருவாக்க பிரதமர் மோடி பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஏழை எளிய மக்கள் பயனடைவதோடு இந்தியாவின் கட்டமைப்புகள் உலகத் தரத்திற்கு உருவாக்கப்பட்டு வருகின்றது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு குற்றவாளிகள் சாந்தன், முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயஸ் ஆகியோரை சிறப்பு முகாமில் இருந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று திரிபுரா முன்னாள் முதலமைச்சர் பிப்லப் குமார் தேவ் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து விலகி பாஜகவுடன் கைகோர்த்த அதே நாளில் காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலர் பாஜகவில் இணைந்துள்ளனர். நேற்று நடந்த அணிமாற்றத்தின் அதே நாளிலேயே இண்டி கூட்டணியில் உள்ள தேசிய மாநாட்டு கட்சியில் பிளவு ஏற்பட்டுள்ளது. இதன் கத்துவா மாவட்ட தலைவர் சஞ்சீவ் கஜூரியா தனது ஆதரவாளர்களுடன் பாஜகவில் இணைந்தார். இவருடன் கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் அடக்கம். இதன் இணைப்பு விழா காஷ்மீர் பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில பாஜக தலைவர் ரவீந்தர் ரெய்னா அவர்களை வரவேற்றார்.